Welcome to B S Tamil Academy YouTube channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ராமச்சந்திர கவிராயரனுடைய தனிப்பாடல்களில் ஒரு சில பாடல்கள் பார்க்கலாம். வாங்க இன்றைய வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு அந்த பாடல்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி ராமச்சந்திர கவிராயரை பற்றி ஒரு சில குறிப்புகள் பார்த்துக்கலாம். இவர் தொண்டை நாட்டில் பிறந்தவர். இவர் இறுதியாக சென்னையில் வாழ்ந்து வந்திருக்கிறாரு. இவர் யாருக்கு கல்வி கற்பிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா ஆங்கிலேயரான எல்லிஸ் துரைக்கு பாடம் கற்பித்து கொடுத்தவர். இவர் தான் குருவாக இருந்திருக்கிறார். இப்படியும் கூட ஒரு கேள்வி கேட்கலாம். எல்லிஸ் துரைக்கு ஆசிரியராக இருந்தவர் யாருன்னு கேட்டால் ராமச்சந்திர கவிராயர். அடுத்தது இவர் இறந்த பொழுது எல்லிஸ் துரை அவர்கள் இவருடைய புலமையை புகழ்ந்து ஒரு பாடல் கூட பாடியிருக்கிறார். இவர் நகைச்சுவை பாடுவதில் வல்லவர் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே சமயத்தில் சித்திரக்கவி பாடுவதிலும் வல்லவராக இருந்திருக்கிறார். எல்லோருக்கும் விளங்கக்கூடிய வகையில் எளிய சொற்களால் பாடக்கூடியவர் இவர் தான். இவர் எழுதிய நூல்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா சகுந்தலை விலாசம், தாருக விலாசம், ரங்கோன் சண்டை நாடகம், ரணிய வாசகப்பா முதலிய நாடக நூல்களை இயற்றியுள்ளார். இவர் இயற்றிய நூல்கள் எல்லாமே என்னது? நாடக நூல்கள். அடுத்தது தனிப்பாடல்கள் பாடிக்கிறார். இவர் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா பத்தொன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஏன் அப்படின்னா நம்மளுக்கு எல்லிஸ் வரும் பொழுதே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ராமச்சந்திர கவிராயர் எழுதிய பாடல்களை பார்க்கலாம். வறுமை துன்பத்தில் வாடிய போது பிரம்மனை இகழ்ந்து பாடியதாக ஒரு பாடல் பாடிக்கிறார் பாருங்க. கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, இல்லைத்தான் பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா, அல்லைத்தான் சொல்லித்தான் ஆரைத்தான் நோவத்தான் ஐயோ எங்கும் பல்லைத்தான் திறக்கத்தான் பதுமத்தான் புவியில்தான் பண்ணினானே அப்படின்னு பிரம்மனை பற்றி பாடுறாரு. இந்த பதுமன் அப்படிங்கிறது வந்து பிரம்மனை குறிக்குது. என்ன சொல்கிறாரு அப்படின்னா கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் குடிக்கத்தான் கற்பித்தானா, அந்த கல்லையும் மண்ணையும் காய்ச்சி குடிக்கத்தான் எனக்கு பாடம் கற்பித்தானா, இல்லை பொன்னைத்தான் எனக்குத்தான் கொடுத்துத்தான் ரட்சித்தானா, இல்லை எனக்கு நான் பிறக்கிற பொழுதே எனக்கு பொருளை கொடுத்து பொன்னையும் பொருளையும் கொடுத்து பிறக்க வச்சானா, இல்லையே சொல்லித்தான் ஆரைத்தான் நோவத்தான், இதை யாருக்கிட்டத்தான் சொல்லி நான் நோகிறது, ஐயோ எங்கும் பல்லைத்தான் திறக்கத்தான் பதுமத்தான் புவியில்தான் பண்ணினானே, யாருக்கிட்ட போனாலும் பல்லை இழிச்சிட்டு அவங்கக்கிட்ட பேசக்கூடிய அளவுக்கு என்னை வச்சுட்டானே அந்த பிரம்மன், இந்த பூமியில் படைக்க வச்சுட்டானே அப்படின்னு சொல்லி பாடுறாருங்க. பாருங்கள், இவ்வளோ ஒரு அருமையான பாடல். இதில் எப்படி கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னா பிரம்மனை இகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். பிரம்மனை இகழ்ந்து பாடியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். இல்லைன்னா கல்லைத்தான் பாடல் வரியும் ரொம்ப அருமையான வரி, அதனால் அந்த பாடல் வரி கூட கொடுத்து கூட கேட்கலாம்.
கல்லைத்தான் மண்ணைத்தான் அப்படின்னு கூட கேட்கலாம் இந்த பாட்டில். அடுத்த பாடல் பார்க்கலாம். வறுமையை பற்றி பார்த்தோம். அதுக்கு அடுத்த பாடலும் வறுமையினால் வாடக்கூடிய நிலைமை பற்றி தான் பாடிக்கிறாரு. ஈயாத லோபிகளை இகழ்ந்து முருகக்கடவுள் மீது பாடிய பாடலை பாடியிருக்காங்க. பாருங்கள், நிறைய பேர்கிட்ட பொருள் இருக்கும், ஆனால் கொடுக்க மாட்டாங்க. அவர்களை பற்றி பாடியிருக்கிறாங்க. வணக்கம் வரும் சில நேரம், குமரக்கண்ட வலிப்பு வரும் சில நேரம், வலியச் செய்ய கணக்கு வரும் சில நேரம், வேட்டை நாய் போல் கடிக்க வரும் சில நேரம், கயவர்க்கெல்லாம் இணக்கம் வரும் படி தமிழை பாடி பாடி எத்தனை நாள் திரிந்து திரிந்து இளைப்பேன் ஐயா, குணக்கடலே அருள்கடலே அசுரரான குறைக்கடலை வென்ற பரங்குன்றாளனே. இந்த அசுரர்களை அழித்து திருப்பரங்குன்றத்தில் வாழக்கூடிய முருகப்பெருமான பாடக்கூடிய பாடலாக அமைஞ்சிருக்கு. பாருங்கள், வணக்கம் வரும் சில நேரம், அவங்கள பார்க்குற பொழுது என்ன பண்ணணும், வணக்கம் சொல்லி ஆகணும். சில நேரத்தில் பணிய வேண்டிய கூடிய வகையில் கூட இருக்கலாம். வணக்கம் வரும் சில நேரம், குமரக்கண்ட வலிப்பு வரும். அவங்கள பார்த்தா என்னது, ஒரு வலிப்பு நோய் கூட வரக்கூடிய வகையில் இருக்குது. அதே சமயத்தில் சில சமயம் வலுவில் ஒரு கணக்கினை செய்வது போல முணுமுணுப்பு வரும். கணக்கு செய்யக்கூடிய நேரத்தில் என்ன வரும், சில நேரங்களில் முணுமுணுப்பு செய்யக்கூடிய நிலையும் வரும். சில நேரம் வேட்டை நாய் போல் கடிக்க வரும். அந்த வேட்டை நாய் மாதிரி கடிக்க வரக்கூடிய நிலைமையில வரும். அந்த நிலைமையெல்லாம் வருது அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த குறும்புத்தனமெல்லாம் வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கயவர்க்கெல்லாம் இணக்கம் வரும் படித்தமிழை பாடி பாடி. அந்த கயவர்களையெல்லாம் நான் என்ன பண்ணுறேன், பாடி நல்லவனா பாடி பாடி நான் இருக்கிறேன். இப்படி பாடி எவ்வளவு நாள் தான் சுற்றி அலைந்து திரிந்து அடியேன் வாடி மெலிவேன் இளைப்பேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. இதுக்கு எனக்கு ஒரு நல்ல தீர்வு கொடுங்க அப்படின்னு சொல்லி முருகக்கடவுள் மீது பாடுறாரு. குணக்கடலே அருள்கடலே, குணக்கடலாக விளங்குகின்றவனே, அருள்கடலே அருளை கடல் போல அள்ளி கொடுக்கக்கூடியவனே, அசுரரான குறைக்கடலை வென்று பரங்குன்றா, அந்த அசுரரை வென்று திருப்பரங்குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானே அப்படின்னு சொல்லி பாடுறாரு. பாருங்க, அடுத்த பாடல்.
ஒருவருக்கு ஏற்படக்கூடிய துன்பத்தை யார்கிட்ட போய் சொல்லுவோம் அப்படின்னா கடவுள்கிட்ட தான் சொல்லுவோம். அதே மாதிரி தான் ராமச்சந்திர கவிராயரும் சிவபெருமான் கிட்ட போய் தன்னுடைய கவலைகளை சொல்லலாம் அப்படின்னு போய் சொன்னால் அவர் சொல்கிறாரு, தம்மை காட்டிலும் சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய கவலை அதை விட பெரியது அப்படிங்கிற அளவுக்கு ஒரு பாடல் பாடிக்கிறாரு. பாருங்க, தம்மை காட்டிலும் சிவபெருமான் கவலைக்குரியவர் அப்படின்னு சொல்கிறாங்க.
வஞ்சகர்பால் நடந்து அலைந்த காலிற் புண்ணும் வாசல் தோறும் முட்டுண்ட தலையிற் புண்ணும் செஞ்சொல்லை நினைத்து உருகு நெஞ்சிற் புண்ணும் தீரும் என்றே சங்கரன்பால் சேர்ந்தேன் அப்பா கொஞ்சமல்ல பிரம்படியின் புண்ணும் வேடன் கொடுங்காலால் உதைத்த புண்ணும் கோபமாக பஞ்சவரில் ஒருவன் வில்லால் அடித்த புண்ணும் பாரென்றே காட்டி நின்றான் பரமன் தானே.
இந்த லாஸ்ட் லைன் மட்டும் கொஞ்சம் மிஸ் ஆயிடுச்சு. பாரென்றே காட்டி நின்றான் பரமன் தானே. இவர் எனக்கெல்லாம் இருக்கக்கூடிய புண்ணெல்லாம் போய் சொல்கிறாரு பாருங்க. வஞ்சகர்பால் நடந்து அலைந்த காலிற் புண்ணும், பொருள் தர தரேன்னு சொல்லி இன்னைக்கு வா நாளைக்கு வா அப்படின்னு சொல்லி வஞ்சகர் சொல்கிற பேச்சை கேட்டு ஒவ்வொரு நாளும் போனதுனால காலில் ஏற்பட்ட புண்ணும், வாசல் தோறும் முட்டுண்ட தலையீர் புண்ணும், ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு இடத்துக்கும் போகும் பொழுது அந்த வாசலை தலையில் முட்டுறதுனால ஏற்படக்கூடிய புண்ணும், செஞ்சொல்லை நினைத்து உருகி நெஞ்சிற் புண்ணும், ஒரு பாடல் எழுதுறதுக்கு நல்ல சொற்கள் எழுதணும், நல்ல பாடல் வரி எழுதணும் அப்படிங்கறக்காக நினைத்து நினைத்து நெஞ்சில் ஏற்பட்ட புண்ணும் தீரும் என்று அந்த அதை தீக்கணும் அப்படின்னு சொல்லி போய் சங்கரன்பால் சேர்ந்தேன் அப்பா. சங்கரன்க சிவபெருமானை போய் பார்க்குறேன், அங்கே போய் சேர்ந்தேன் அப்பா அப்படிங்கிறார். அப்போ அவர் சொல்கிறாரு, கொஞ்சமல்ல பிரம்படியின் புண்ணும், எனக்கு கொஞ்சமல்ல எனக்கு அதை விட நிறையா புண்ணு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. என்னென்னு சொல்கிறாரு, பிரம்படியின் புண்ணும், அந்த வந்தி கிழவிக்காக பாண்டியன் கிட்ட போய் பிரம்படி வாங்குவார் இல்லைங்க, அந்த புண்ணை சொல்கிறாங்க. அடுத்தது வேடன் கொடுங்காலால் உதைத்த புண்ணும், அந்த கண்ணப்பர் கண்ணை பிடுங்கி கண்ணை எடுத்து வைப்பார் இல்லைங்க, அந்த காலால் உதைத்த புண்ணும், கோபமாக பஞ்சவரில் ஒருவன் வில்லால் அடித்த புண்ணும். பஞ்ச பாண்டவரில் ஒருவரான அர்ஜுனன் வந்து பாசுபத அஸ்திரத்துக்காக தவம் செய்வார். அப்போ வந்து அந்த தவத்தை சோதிக்கக்கூடிய வகையில் சிவன் வந்து ஒரு திருவிளையாடல் செய்வார். அப்போ வந்து அந்த அர்ஜுனன் வில்லால் அடிச்சிடுவார், அந்த புண்ணு ஏற்படும். அதைத்தான் சொல்கிறாங்க இதில். இத்தனை புண்ணு எனக்கு இருக்குது பாரென்றே காட்டி நின்றான் பரமன் தானே. இத்தனை புண்ணு உன்னை விட எனக்கு புண்ணு அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. பாருங்கள், வஞ்சகர்பால் நடந்து அலைந்த காலிற் புண்ணும், வாசல் தோறும் முட்டுன்ற தலையிற் புண்ணும், தலை புண்ணுன்னு சொல்கிறாங்க. செஞ்சொல்லை நினைத்து உருகும் நெஞ்சிற் புண்ணும் தீருமென்றே சங்கரன்பால் சேர்ந்தேனப்பா. கொஞ்சமல்ல பிரம்படியின் புண்ணும், வேடன் கொடுங்காலால் உதைத்த புண்ணும், கோபமாக பஞ்சவரில் ஒருவன் வில்லால் அடைத்த புண்ணும், ஒருவன்னு சொல்கிறாங்க, அதில் அர்ஜுனன்னு சொல்கிறாங்க. பாரென்றே காற்றி நின்றான் பரமன் தானே.
அடுத்த பாடல் திருமயிலை வேங்கடசாமி அப்படிங்கிற ஒரு செல்வந்தரை பாடுற பாடல் பாருங்க. மூங்கிலிலே ஒளிந்திருந்தான் முக்கன் சாமி, முதிய கடல் போய் படுத்தான் முகுந்தசாமி, தாம் கமலம் பொகுட்டு உறைந்தான் தலைநாள் சாமி, தடவரையில் உழன்று நின்றான் தகப்பன் சாமி, வாங்கி உண்ண வழிகாத்தான் வயிற்றுச்சாமி, வாணருக்கு இங்கு உதவுவார் மற்றோர் சாமி, ஓங்கிய சீர் மயிலையில் பொன்னப்ப சாமி உதவிய வேங்கடசாமி உசித்தவளே. பாருங்க, ஓங்கிய சீர் மயிலையில் பொன்னப்பசாமி உதவிய வேங்கடசாமி உசித்தவளே. அந்த மயிலையில் வாழக்கூடிய வேங்கடசாமியை சொல்கிறாங்க. உயர்ந்த மலையில் இருக்கக்கூடிய பொன்னப்பசாமியினுடைய மகனாக இருக்கக்கூடிய திருமயிலை வேங்கடசாமி அவர்களே, அவர் எப்படிப்பட்டவராக இருக்கிறார் அப்படின்னா, வாணருக்கு இங்கு உதவுவர் மற்றோர் சாமி. உன்னை போல தமிழ் வாணர்களுக்கு, தமிழர்களுக்கு பாடக்கூடிய புலவர்களுக்கு உதவக்கூடியவர்கள் யார் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. இதில் சிவபெருமானை பற்றி சொல்கிறாரு, முருகனை பற்றி சொல்கிறாரு, பிரம்மனை பற்றி சொல்கிறாரு, விநாயகரை பற்றி சொல்கிறாரு. பாருங்கள், மூங்கிலிலே ஒளித்திருந்தான் முக்கன் சாமி. முக்கன் சாமி அப்படிங்கிறது இதில் சிவபெருமானை குறிக்குது. மூங்கில் புதருக்குள்ளே ஒளிந்து இருக்கிறான் அந்த சிவபெருமான். முதிய கடல் போய் படுத்தான் முகுந்தசாமி. முதிய கடல் அப்படிங்கிற பொழுது அந்த பாற்கடலில் பள்ளி கொண்ட முகுந்தசாமி திருமாலை சொல்கிறாங்க. முகுந்தசாமி அப்படிங்கிறது திருமால். தாம் கமலம் பொகுட்டு உறைந்தான் தலை நாள் சாமி. நான்கு தலைகளை உடைய பிரம்மனை பற்றி சொல்கிறாங்க. கமலத்தில் உறையக்கூடிய அந்த பிரம்மனை பற்றி சொல்கிறாங்க. அடுத்தது தடவரையில் உழன்று நின்றான் தகப்பன் சாமி. மலைகளிலெல்லாம் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை சொல்கிறாங்க. தகப்பன் சாமிங்கிறது இந்த இடத்துல முருகன். தடைவரையில் உழன்று நின்றான், இருக்கக்கூடிய மலைகளிலெல்லாம் விளையாடக்கூடியவன் அந்த முருகன். வாங்கியுண்ண வழிகாத்தான் வயிற்றுச்சாமி. வயிற்றுச்சாமி அப்படிங்கிறது இந்த இடத்துல பிள்ளையாரை குறிக்குது. இருக்கக்கூடிய இடங்கள் கோயில்களில் ஒவ்வொரு கோயிலுக்கு முன்னாடி போகும் பொழுது வழிகளிலெல்லாம் எந்த கடவுள் அதிகமாக இருப்பாங்க அப்படின்னா விநாயகர் தான் இருப்பார். அதுக்காகத்தான் சொல்கிறார் அவர், வாங்கியுண்ண வழிகாத்தான் வயிற்றுச்சாமி அப்படின்னு பிள்ளையாரை சொல்கிறாங்க. இவ்வித தன்மையால் கவி பாடக்கூடிய அந்த தமிழ் பாணர்களுக்கு, தமிழ் புலவர்களுக்கு உன்னை விட வேறொரு கடவுளாக இருந்து உன்னை அன்றி வேண்டியவர்களுக்கு தந்து உதவக்கூடியவர்கள் யாரு அப்படின்னு சொல்கிறாங்க. யாருன்னா அந்த திருமயிலை வேங்கடசாமியை சொல்கிறார். பாக்கு வெட்டியை பற்றி ஒரு பாடல் பாடியிருக்கிறாரு. அந்த பாட்டிகள்லாம் வந்து வெத்தலை பாக்கு போடுற பொழுது பாக்கு வெத்தலையில் வச்சு கொத்துவாங்கள்ல, அந்த பாக்கு வெட்டி பாருங்கள். விறகு தரிக்க கறி நறுக்க வெண்சோற்று உப்புக்கு அடகு வைக்க பிறகு பிளவு கிடத்தது என்றால் நாலாறாக பிளந்து கொள்ள பரகு பரகு என்றே சொரிய பதமாயிருந்த பாக்கு வெட்டி இறகு முளைத்து போவதுண்டோ எடுத்தீராயின் கொடுப்பீரே அப்படின்னு சொல்கிறார். அந்த பாக்கு வெட்டி எதுக்கெல்லாம் பயன்படுது அப்படின்னா விறகு தரிக்கிறதுக்கு பயன்படுது. விறகு ரெண்டாக பிளக்கறதுக்கு பயன்படுது அப்படின்னு சொல்கிறார், சின்ன சின்ன விறகுகளை. அடுத்தது கறி நறுக்க, காய்கறிகளை நறுக்கிறதுக்கு அது பயன்படுது. வெண்சோற்று உப்புக்கு அடகு வைக்க, ஒரு சோற்றுக்காகவோ உப்புக்காகவோ அடகு வச்சு பொருள் பெறுவதற்காக அடகு வைக்கிறதுக்காக இந்த பாக்கு வெட்டி பயன்படுது அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது பிறகு பிளவு கிடத்தது என்றால் நாலாறாக அந்த பாக்கைவே வந்து பாக்கைவே நாலாறாக வெட்டுவதற்கும் அது பயன்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது ஏதாவது உடம்புல ஏதாவது பிச்சுது அப்படின்னா அரிப்பு ஏற்பட்டதுன்னா பரகு பரகு என சொரிய பதமாயிருந்த பாக்கு வெட்டி, அந்த பாக்கு வெட்டி இறகு முளைத்து போவதுண்டோ? எங்காச்சும் இறகு முளைச்சு போயிருமா? இல்லையே. அதனால் யாராவது எடுத்தீராயின் கொடுப்பீரே அப்படின்னு அந்த பாட்டு பாடிக்கிறார். இந்த பாடல் வந்து ஒரு நகைச்சுவையாக உணர்த்தக்கூடிய வகையில் ஒரு நல்ல பாடல் பாடிக்கிறாருங்க. அடுத்த பாடல் இரவலனை, அதாவது திருவேங்கடநாதனை பற்றி ஒரு பாடல் பாடியிருப்பார். இரவலனே உனக்கு இல்லாதது என்ன, இதயம் என்ன, பர உணவு எது, சுவையற்றது என்ன, சொல்பான்மை என்ன, தரவுரை செய்திட என்றால் அதற்கு ஒன்றும் சாற்றிலேன் யான், வரதிர வேங்கடநாதா என்றேன் பொன்னும் வழங்கினானே அப்படின்னு சொல்கிறாரு. இந்த பாடல் வந்து சித்திரக்கவியில் அமைந்த ஒரு பாடல். வினா உத்தரம்னு சொல்லுவோம். என்ன அப்படின்னா ஒவ்வொரு கேள்விகளாக கேட்பாங்க, அந்த கேள்விக்கு பதில் வந்து ஒரே வரியில் அமைஞ்சிரும். அதுதான் என்ன சொல்கிறோம், சித்திரக்கவியில் வினா உத்தரம் அப்படின்னு சொல்லுவோம். அதன் அடிப்படையில் தான் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. பாருங்கள், இரவலனே உனக்கு இல்லாதது என்ன, இரவலனே உனக்கு வேண்டுவது யாது அப்படின்னு கேட்குறாங்க. அடுத்தது இதயம் என்ன, உன்னுடைய மனக்கருத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. பர உணவு எது, உனக்கு உணவுப் பொருளுக்கும் மேலாக வேண்டுவது என்ன அப்படின்னு கேட்குறாரு. சுவையற்றது என்ன. அடுத்தது சொல்பான்மை என்ன, நீ சொல்லுவதனுடைய தன்மை யாது அப்படின்னு கேட்குறாரு. அடுத்தது தரவுரை செய்திட என்றால் என்னால் வந்து எதுவுமே சொல்ல முடியல, அதற்கு ஒன்றும் சாற்றில்லை, நான் அதுக்கு எந்த ஒரு பதிலும் நான் சொல்லலை. அவர் நீ என்னன்னு கேளு நான் கொடுக்குறேன்னு கேட்குறாரு, ஆனால் அதுக்கு நான் ஒன்றுமே சொல்லலை. ஆனால் என்ன சொல்லிக்கிறாரு, வர திருவேங்கடநாதா அப்படின்னு சொன்ன உடனே பொண்ணும் பொருளும் கொடுத்துட்டாராம். அப்போ அது ஒவ்வொன்றுக்குமே அந்த திருவேங்கடம் திருவேங்கடநாதன் அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு ஒவ்வொரு பொருளை சொல்கிறாரு. பாருங்கள், உனக்கு இல்லாதது என்ன அப்படின்னு கேட்டால் அதில் திரு, அதாவது செல்வம், திருவேங்கடநாதத்தில் வரக்கூடிய திரு அப்படிங்கிறது செல்வம், உனக்கு இல்லாதது என்ன அது அப்படிங்கிற போது திரு. அடுத்தது இதயம் என்ன, நீ கேட்கக்கூடியது என்ன அப்படின்னா அந்த வேம், அதாவது வேரும் அந்த வருந்துதல் அப்படின்னு சொல்கிறாங்க, வேம் அப்படிங்கிறது. நீ கேட்கக்கூடிய உணவு எது, உணவுக்கு மேலான பொருள் என்ன அப்படின்னு கேட்டால் என்னுடைய கடன்பட்ட பொருள், அந்த கடன் அப்படின்னு சொல்கிறாரு. அடுத்தது சுவையற்றது என்ன, நாக்கு, திருவேங்கடநாதா அந்த நா. அடுத்தது சொற்பான்மை என்ன, தா அப்படின்னு சொல்கிறது அதுதான் தருவாய் அப்படின்னு சொல்கிறாங்க. திருவேங்கடநாதா அப்படின்னு பாடி முடிக்கிறார். பார்த்தீங்களா, இந்த பாட் இந்த சொல்ல சொன்ன உடனே அவர் வந்து அந்த ஒவ்வொரு கேள்விக்கும் உண்டான பொருளாக கருதி அவர் வந்து பொருள் கொடுக்குறார். இதுதான் இந்த சித்திரக்கவியில் வினா உத்தரம் அடிப்படையில் அமைந்த பாடல். இது வந்து ஒரு கேள்வியாக அமையலாம்.
இராமச்சந்திரக்கவிராயர் பாடிய பாடல்களை ஒரு ஆறு ஏழு பாடல்கள் பார்த்துருப்போம். எந்த மாதிரியான கேள்விகள் கேட்கலாம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பாடல் பார்த்தோம், கல்லைத்தான் மண்ணைத்தான் காய்ச்சித்தான் கொடுக்கத்தான், அந்த மாதிரி பாடல் கேட்போம். அந்த பாடல் வரிகள் கொடுத்து கேட்கலாம். இல்லைன்னா இந்த திருமயிலை வேங்கடசாமி மீது பாடியவர் யார்? இப்போ வந்து நம்ம அந்த கம்பன் தனிப்பாடல்கள் அப்படின்னு பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த ஸ்ரீராமனை பற்றி பாடியவர் யார் அப்படின்னு கேட்கலாம் அப்படின்னு பார்த்தோம். அதே மாதிரி இந்த மாதிரி திருமயிலை வேங்கடசாமிங்கிற செல்வந்தர் மீது பாடியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது சிவபெருமானுக்கே கவலைக்குரியவர் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேட்கலாம். சிவபெருமானுக்கு சிவபெருமானே கவலைக்குரியவர் அப்படின்னு சொன்னவர் யார் அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அடுத்தது பாக்கு வெட்டியை பற்றி பாடியவர் யார் அப்படின்னு கேட்கலாம். அடுத்தது முக்கியமாக இந்த திருவேங்கடநாதன் பற்றி ஒரு பாடல் பாடிக்கதான் பார்த்தோம். அந்த வினா உத்திரத்தை பற்றி அந்த பாடல் வரிகளை கொடுத்து கூட கேள்விகள் கேட்கலாம். நன்றி.